ஹலோ மக்களே, ரொம்ப நாள் கழித்து ஒரு நான்வெஜ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? என்னோடய அக்கா பையனுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான கனவா ஃப்ரை தான் வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடயுமே இது வந்து சூப்பராக இருக்கும். ஒரு வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் மல்லாட்டை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். இந்த கனவா ஃப்ரையில் ரொம்ப மசாலா வந்து ஜாஸ்தியாக இருக்காது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நம்மளுடைய சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு வெங்காயத்தை, மீடியம் சைஸில் இருக்க மூணு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இந்த கனவா ஃப்ரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்து கூடவே ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகளை உங்கள் குழந்தைங்க வந்து எடுத்து வச்சுருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வதங்குறப்ப அந்த கருவேப்பிலை இலைகள் தெரியாமல் அவங்க வந்து சாப்பிட்டுடுவாங்க. நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு இது வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த ஃப்ரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ வீடியோலேயே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்குங்களா? இன்னும் கொஞ்சம் கலர் வந்து மாறணும். மாறுற ஸ்டேஜில் உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த கனவா மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப ஜாஸ்தியாக இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் மூணு வெங்காயம் எடுத்தேன் இல்லைங்களா, இதுக்கு ரெண்டே ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் இருக்க பழுத்த தக்காளி எடுத்தால் போதும். பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ தான் நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கணும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்காது. தக்காளியில் இருக்க விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சைஸ் ரெண்டே ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பு சுவை வந்து வந்துடும். இப்போ தக்காளி சேர்த்தா அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு வதக்குனிங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து அடி பிடிக்காது. இப்போ இந்த கனவா மசாலாவுக்கு தேவையான காரம் வந்து சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள் தான் காரத்துக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். உங்கள் வீட்டில் ஜாஸ்தியாக காரம் பிடிக்கும்னா நீங்கள் அந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து அந்த அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டேன். கிளறி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணி எதுக்காகனா மிளகாய் தூளில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்காக நான் இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக வச்சிங்கன்னா நம்மளுடைய மிளகாய் தூளில் இருக்க பச்சை வாசனை போய் ஓரளவுக்கு அந்த எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கணுவாவை வந்து சேர்க்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் செய்கிறப்ப கணுவா ஃப்ரை வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கணுவாவை வந்து சேர்த்துக்க போகிறோம். கணுவாவை நீங்கள் நான் இப்போ காட்டுற மாதிரி கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இன்னுமே பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த மாதிரி வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக இருக்கப்ப குழந்தைங்க இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி சேர்த்ததை இந்த மசாலாவில் நல்லா வந்து கோட் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கணும். கணுவாக்கு தேவையான உப்பையுமே இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துருங்க. நம்மளுடைய வெங்காயம் தக்காளிக்கு நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துட்டோம். கணுவாக்கு மட்டும் இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவில் ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கணுவாலையும் கொஞ்சம் தண்ணி விடுன்றதுனால நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு ஏழு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இதை வேக வச்சிங்கன்னா நம்மளுடைய கணுவா வந்து வெந்துடும். நடுவில் அப்பப்போ நீங்கள் இதை வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா ஒரு சில டைம் அடி பிடிச்சிரும். உங்களுக்கு ஒரு வேளை நம்மளுடைய கணுவா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி பத்தலை, இன்னும் வேகலைன்னு நினச்சிங்கன்னா சூடாக இருக்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் சூடாக இருக்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி வந்து சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நடுவில் நடுவில் ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுடைய மசாலா இந்த மாதிரி சுருள வரணும். கணுவாவும் பாருங்கள் நல்லா சுருள ஆரம்பிச்சிருச்சு. ஏழு நிமிஷம் வந்து வெந்தால் போதும். இப்போ இந்த ஹோல் ப்ராசஸ் வந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் நம்மளுடைய கனவா மசாலா செய்கிறதுக்கு. இந்த மசாலா இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கப்பையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சப்பாத்தி கூட இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் நிறையா மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய கனவா மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.